ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும், உள்ளுறுப்புகளை பலப்படுத்தும், அதே நேரத்தில் மலச்சிக்கலை போக்கும், முதுகு வலிக்கு, முதுகு தண்டுவடத்துக்கு மிக மிக அற்புதமான ஆசனம். வாங்க எப்படி எளிமையாக செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பக்கமாக சாஞ்சு படுத்துக்குங்க. முதல் ஒரு கால், ஒவ்வொரு காலாக பண்ண போகிறேன். பவனமுக்தாசனம் மிக எளிமையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால்களை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி வைங்க. உங்கள் கைகள் இரண்டும் தொடை ஒட்டினாப்புல வைங்க. கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ், ஓய்வாக இருங்க. இப்போ வலது காலை எடுக்கிறேன். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டேன். ரெண்டு காலுமே நான் ஸ்ட்ரெச் பண்ணியிருக்கேன். என்னுடைய வலது காலை ஸ்லோவாக மடக்கி என்னுடைய இரண்டு கைகளால் நீக்கி கீழே கணுக்காண்ட நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய தொடைப்பகுதி எனது வயிற்று பகுதியை மெதுவாக அழுத்தத்துக்கு நான் கொஞ்சம் புஷ் பண்ணுறேன். இப்போ என்னுடைய ஹெட் அப் பண்ணுறேன், செஸ்ட் அப் பண்ணுறேன், என்னுடைய நீ இல்லைன்னா ஃபோர்ஹெட் டச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதே போல் ஆரம்ப நிலையில் இருக்கவங்க தலையை தூக்கணும்னு அவசியம் இல்லை, செஸ்டப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸ்லோவாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஒரு கால் மட்டும் பண்ணியிருக்கேன். கேஸ் ரிலீஃப் ஆசனம், பவன முக்தாசனம். கொஞ்சம் நல்லா ஓய்வுக்கு பிறகு இடது காலை எடுங்க. ரெண்டு காலும் நான் ஸ்ட்ரெச் பண்ணிட்டேன். இடது காலை நான் அப் பண்ணியிருக்கேன். காலை நல்லா மடக்கி கையை வந்து ஃபோல்ட் பண்ணி மடக்கி வயிற்று பகுதியில் என்னுடைய தொடை ஒரு அழுத்தம் அழுத்துற மாதிரி இருக்கும். கீழே இருக்கிற கால் நல்லா புஷ் பண்ணி இருக்கும். ஆரம்ப நிலையில் இருக்குங்க. இந்த பொசிஷன்லேயே ஹெட்டப் பண்ண தேவையில்லை. அப்படியே 1 2 3 4 5 6 7 8 9 10. ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு பிறகு உங்களுடைய சின்ன டச் பண்ணலாம், இல்லை ஃபோர்ஹெட் டச் பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸ்லோவாக டவுன் பண்ணுங்க. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். நல்லா ஆழ்ந்த சுவாசம். பவன முக்தாசனம், கேஸ் ரிலீஃப் ஆசனம். இப்போ இரண்டு கால்கள், ரெண்டு காலையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கால்களை நல்லா மடக்குங்க.
ரெண்டு கால்களையும் சேர்த்து வயிறு தொடைகள் அழுத்துற மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆரம்ப நிலையில் இதே போல் இருந்தால் போதும். ஹெட் அப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வயிறு நல்லா அழுத்தப்படும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸ்லோவாக ரிலாக்ஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸ். கால்களை அகலமாக வச்சு ரிலாக்ஸ் பண்ணலாம். Relax, relax. ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். முதுகு வலிக்கு ரொம்ப நல்லது. முதுகு தண்டுவடத்தை உறுதி செய்யும். வயிற்று பகுதியில் இருக்கிற உள்ளுறுப்புகளை பலப்படுத்தும். மலச்சிக்கலை தடுக்கும். பவனமுத்தாசனம் இளமையை தக்க வச்சுக்கும். இளமையோடு இருக்க தினமும் பவனமுத்தாசனம் பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய வலது காலை இடது தொடைக்கு மேலே வச்சுருக்கேன். ஸ்லோவாக அதே தான் ஒரு காலில் நம்ம பவனமுத்தாசனம் பண்ணல, அதையே தான் பண்ண போகிறோம். புஷ் பண்ணுறேன். என்னுடைய ரெண்டு கைகளும் என்னுடைய நீ பகுதிக்கு கீழே ஹோல்ட் பண்ணியிருக்கு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி புஷ் பண்ணலாம். ரிலாக்ஸ், ரிலாக்ஸ், நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 10 கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் வாரம், செகண்ட் வாரம் 20 கவுண்டிங், மூணாவது வாரம் 30 கவுண்டிங்கோட எப்போவுமே ரிப்பீட் பண்ணுங்கள். 3 டைம்ஸ் பண்ணலாம். இப்போ இடது காலை எடுத்து வலது தொடைக்கு மேலே போட்டிருக்கேன். ஸ்லோவாக வலது காலை மடக்கிறேன். என்னுடைய இடது கையை இந்த காலுக்கு நடுவில் உள்ளே விட்டுட்டேன். இப்போ ஸ்லோவாக புஷ் பண்ணியிருக்கேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி புஷ் பண்ணாவே போதும். ஸ்லோவாக ரிலாக்ஸ் பண்ணுங்க. Relax, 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 relax. ஒரு பக்கமாக டென் பண்ணி எழுந்து உட்காருங்க. தினம் ஒரு ஆசனம். இன்னைக்கு பார்த்த ஆசனம் பவனமுத்தாசனம். பவனமுத்தாசனத்திலிருந்து எப்படியெல்லாம் மாடிஃபை பண்ணி நம்ம சின்ன சின்ன மாற்றங்களோட நம்ம ரெகுலரைஸ் பண்ண முடியும்னு பாருங்கள். ஒவ்வொரு காலாக பண்ணுங்கள். பவனமுத்தாசனம் நிறைய வந்து அடி முதுகு வலி இருக்கும், மலச்சிக்கல் இருக்கும், அவங்களுக்கு ஆசிட் ப்ராப்ளம் இருக்கும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஒவ்வொரு காலாக எடுத்து, அதே நேரத்தில் ஏஜாக இருப்பாங்க, அவங்களுக்கும் இதை பண்ணுற மாதிரி பொறுமையாக ஒவ்வொரு காலாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 2 கால் சேர்த்து பண்ணுங்க. அதுக்கப்புறமா அதுலேயே ஒரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு காலை எடுத்து இன்னொரு கால் தொட மேலே வச்சு ஸ்லோவாக அப் பண்ணுங்க. இது கொஞ்சம் யங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். அதே போல் முடியலன்றவங்க தலையை தூக்க வேணாம். பவன முக்தாசனம் கம்ப்ளீட்டாக பண்ணலாம். எல்லாருமே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கேன். Thank you.